Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமையாசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக மாநில தலைவர் annamalai இன்னைக்கு டெல்லியில் போய் மீன்வளத்துறை அமைச்சர் அவரை சந்தித்து இங்கே இருக்க மீனவ பிரதிநிதிகளையும் கூப்பிட்டு போயிருக்கிறார். ஒரு பக்கம் முன்னாடி edappadi பழனிசாமி amitshaவை சந்தித்து பேசினார். அவர்கிட்ட ஒரு கோரிக்கை மனுக்கள் எல்லாம் கொடுத்திருந்தார். annamalai ஒவ்வொரு துறை அமைச்சராக சந்தித்து தமிழக பிரச்சனைகள் குறித்தும் தமிழக நலனுக்காக நான் சந்தித்ததும் என்று வெளிப்படுத்தி வருகிறார். அதில் amitshaவையும் சந்தித்தேன், நான் அதை மறைக்க விரும்பலை அப்படின்னு பத்திரிகையாளர்கிட்ட சொல்கிறாரு. இப்போ இந்த மறைக்க விரும்பலை அப்படின்னு சொல்கிற இடத்துலையே edappadi பழனிசாமியே ஒரு குத்துறாரா அப்படின்ற மாதிரி தெரியுது. ஏன்னா அவர் தான் காலையில் இறங்குனப்ப நான் இல்லை இல்லை நான் வந்து கட்சி அலுவலகத்தை தான் பார்க்க வந்தேன்னு edappadi பழனிசாமி சொன்னார். ஓ, அதுக்கான ஒரு விஷயமா அது. இன்னொரு கூட்டணி குறித்து பேசும்போது பாஜக நலனை விட தமிழக நலன் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு. அது திருப்பி அழுத்தமாக சொல்கிறாரு, நான் அதுதான் ஒரு வார்த்தை சொன்னேன் அப்படின்றாரு. இப்போ இதில் என்ன விஷயம்? கூட்டணின்றது கன்ஃபார்ம், இவர் மாநில தலைவர், அவருடைய பதவிக்கு ஏதாவது இடையூறு அப்படி ஏதாவது தகவல் இருக்கா?
கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலன்ற ஒரு கதை இருக்குது, சொல்லாடல். edappadi பழனிசாமி அவர்கள் செய்தது சரியா தவறா அப்படின்னு நக்கல் பண்ணுற இடத்துல இவர் இல்லை. இவரை பற்றி தான் புகார் வாசிக்க போயிருக்கார். ஆனால் அவர் வந்து அந்த கட்சியை சேர்ந்தவர் அல்ல, மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் 30 வருடங்களுக்கு மேலாக ஆட்சியில் இருந்த கட்சி. அந்த கட்சி தலைவர் போய் மத்தியில் போய் ஒரு யாரை பற்றி புகார் சொன்னார்? அதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு அவர் செய்தது சரியா தவறா என்பது வேறு. amitsha அவரை பார்த்தேன், ஆனால் ரெண்டு மீடியாவை பார்த்துட்டேன், மறைக்க மாட்டேன்னு சொல்கிறத நக்கல்லாம் வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப நீங்கள் edappadi பழனிசாமி உரசிக்கொள்கிற அந்த வார்த்தை ஜாலம் இருக்க, அது உங்களுக்கு தான் வீக்னஸ்ஸு. சரி, நீங்கள் edappadi பழனிசாமி போய் என்ன பண்ணார்? வெளியே வந்து என்ன சொன்னார்? கூட்டணி பற்றி பேசணும்னு சொன்னாரா? இல்லை, உள்ள கூட்டணி பற்றி தான் பேசியிருப்பாங்க. ஆனால் வெளியே வந்து தமிழ்நாட்டு நலன் சார்ந்து நாங்கள் ஒரு 15 கோரிக்கைகள் வைத்தோம்னு சொல்லிட்டாரு. ஆனால் இவர் என்ன பண்ணார்? இதுக்கப்புறம் edappadi சந்தித்த பிறகு இவருக்கு அழைப்பு வருகிறது. இவருக்கு போயிட்டு இவர் என்ன அப்படியே edappadi சொன்னதுக்காக இவருக்கு மாலை மரியாதைலாம் போட்டு பாராட்டு பத்திரம் வாசித்திருப்பாங்களா? இவருக்கு என்ன மாதிரி அபிஷேகம் அர்ச்சனை கிடைத்திருக்குன்னா நமக்கு இதனால் யூகிக்க முடிகிறது. சரி, நீங்கள் போய் இத்தனை நாள் மனு கொடுக்காம edappadi சந்தித்த பிறகு போய் ரயில்வே துறை அமைச்சரை பார்த்து ஒரு ரயில் விடுறாங்கன்னு சொல்லி ஒரு பேட்டி, அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மீனவர்கள்லாம் கூட்டிகிட்டு போய் மீன்வளத்துறை அமைச்சரை பார்த்து இலங்கை பிரச்சனைக்கும் தமிழக மீனவர் பிரச்சனைக்கும் ஏதோ தீர்வு காண்ற மாதிரி ஒரு ஐடியா, இதெல்லாம் வந்து மீடியாவில் வந்து இதெல்லாம் காட்டுறாரு.
நீங்கள் நம்ம சேனல் நிகழ்ச்சியிலே பேசும்போது சொல்லியிருந்தோம், edappadi பழனிசாமி ஏன் இத்தனை கோரிக்கைகளை ஒரு உள்துறை அமைச்சரிடம் கொண்டு போய் கொடுத்தா அவருடைய இலாக்கா சம்பந்தப்பட்டதா, இல்லை அவர் துணை பிரதமரா, இல்லை பிரதமரா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்லன்னு கேட்டிருந்தோம். அந்த விஷயத்துக்காக தான் இவர் வந்து இந்த கோரிக்கைகள்லாம் நீங்கள் எப்படி கொடுக்கணும்? அந்தந்த துறை அமைச்சரை பார்த்து சந்தித்து கொடுக்கணும். amitsha கொடுத்தா நடந்துருமா? அதிமுகவுக்கு ஒரு பாடம் நடத்தக்கூடிய ஒரு விஷயமா பண்ணியிருக்கிறாரா?
அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் போய் amitshaவை பார்த்தது முழுக்க முழுக்க அரசியல் கூட்டணிக்காக தான், வேற ஒன்றுமே கிடையாது. வெளியே வந்த பிறகு அதை வந்து எப்படி சொல்றதுன்னு தவிச்சிட்டு, இல்லைன்னா சொல்ல வேண்டாம் தவிர்த்து விட்டு, நாங்கள் கோரிக்கைகள் கொடுத்தோம், தமிழ்நாட்டு நலன் சார்ந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் சொன்னோம்னு சொல்லி அடுக்கிறது வேற. ஆனால் இவர் தான் வந்து amitsha அவமானப்படுத்துகிறார். amitsha கிட்ட போய் கொடுக்காதீங்க, மீன்வளத்துறை அமைச்சரை மீன்வளத்துறை அமைச்சரை பாருங்க, நீங்கள் வந்து ரயில்வே பிரச்சனை ரயில்வே துறை அமைச்சரை பாருங்கன்னு சொல்றதா? நான் வந்து உங்களை மாதிரி இல்லை, நீங்கள் வந்து உங்கள் கட்சி தலைவரை நீங்கள் அவமானப்படுத்துறீங்க. சரி, ஏதோ அரசியல் விட்டு போகலாம். மீடியா தொடர்ந்து என்ன கேள்வி கேட்குறாங்க annamalai கிட்ட? நீங்கள் வந்து அதிமுகவுடன் கூட்டணி என்றால் நீங்கள் என்ன ஏற்றுக்கொள்கிறீர்களா
அது ஏற்கனவே இருந்த மோதல் போக்கு மாறுபடுமா அப்படின்னு கேட்குறாங்க.
இப்படிலாம் கேட்குறாங்க. அதுக்கு ஏதாவது பதில் வந்துதான் உடனே சொல்கிறார், நான் வந்து கட்சி நலனை விட மக்கள் நலனை முக்கியமாக கருதி என் தலைவர்கிட்ட நான் பேசினேன். எது கேள்வி, என்ன பதில்? சரி, ஒன்று. அதை விட கொடுமை, அதாவது வந்து இது வந்து நான் கட்சியை வளர்க்குற விட மக்கள் நலன் முக்கியம்னு சொல்லிட்டு எப்போ நீங்கள் போகிறீங்க? edappadi சந்தித்த பிறகு நீங்கள் மக்கள் நலன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் முன்னாடியே கூட்டின்னு போய் இந்த இளைஞர் பிரச்சனை போய் பார்த்துக்கலாம்ல, அது இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை சொல்கிறார், அதாவது 50 வருஷமாக பாஜக தொண்டன் வந்து கட்சி வளருமா வளராதுன்னு காத்து கிடக்கிறான், அவனுக்கு நான் பதில் சொல்லணும், அவனுக்கு I am answerable அப்படிங்கிறாரு. அப்போ இந்த அக்கறை amitshaக்கு இருக்காதா? இந்த அக்கறை modiக்கு இருக்காதா? இந்த அக்கறை எச் ராஜாக்கு இருக்காதா? இந்த அக்கறை தமிழிசைக்கு இருக்காதா? இன்னும் சொல்ல போனால் நீங்களாவது ஒரு 35 வயது கழித்து நீங்கள் வந்து எச் ராஜானா எத்தனை வயசில் வந்திருப்பார் தமிழ்நாட்டில்? பொன் ராதாகிருஷ்ணன் எத்தனை வயசில் வந்திருப்பார்? அவங்களுக்குலாம் இல்லாத அக்கறை அவங்களுக்கு. அப்போது தமிழ்நாட்டில் பாஜக வளர வேண்டும் என்றால் அதிமுகவுடன் பயணிக்க வேண்டும் என்று அகில இந்திய தலைமை கருதுகிறது. இவர் சொல்றாரு நான் ஆன்சரபிள். என்ன ஆன்சரபிள்?
இல்லை, இப்போ நீங்கள் எச் ராஜா, பொன் ராதாகிருஷ்ணன் இவங்களுக்கெல்லாம் ஆசை இருக்காதுன்னு கேட்டால் அது இல்லைன்றது தானே அவருடைய பதிலாக இருக்குது. 50 வருஷமாக ஒருத்தவனுடைய ஏக்கம் அதுதானா? இப்போ இதுக்கு முன்னாடி யாருமே பாஜகவை இங்கே வளர்க்கல, அந்த கேடரோட மனநிலையே புரிஞ்சிக்கல அப்படி தானே.
சரி, கட்சி வளர்த்தீங்க, அதிமுகவுடன் கூட்டணி வைத்து வெற்றி பெற்ற எம்எல்ஏக்கள் எத்தனை? வெற்றி பெற்ற எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை எத்தனை? 4. சரி, நீங்கள் அதிமுக உதறிட்டு எம்பி எலெக்ஷன் எத்தனை எம்பி ஜெயிச்சிங்க? எது வளர்ச்சி? அரசியலில் அதிகாரத்தில் இருக்கணும், பதவியில் இருக்கணும், அதுதான் வளர்ச்சி. நான் 11% அது கழுத்தில் மாட்டிக்கிட்டு திரிஞ்சிட்டே இருக்க வேண்டியதான். 11%, 11% என்ன பெருமை? 4 எம்பி கிடைச்சிருந்தா நீங்களே மந்திரியா இருப்பீங்களே.
இல்லை, இப்போ annamalaiக்கு பாஜக தொண்டர்கள் மத்தியில் அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைன்றது ஒரு பெரிய பலத்த வரவேற்பையும் தலைவருக்கான அந்த ஒரு தகுதியையும் கொண்டு வரும் தானே பார்ப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பேசும்போதே அதிமுகவோட உரசல் இருந்தபோது என்ன சொன்னார்? வேணா டெல்லிக்கு போங்க, முடிஞ்சுன்னா மாற்றி பாருங்க, annamalai மாற்றுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னார்.
இதெல்லாம் இந்த மாதிரி டைலாக்லாம் வந்து சினிமாத்தனமான டைலாக். தமிழ்நாட்டில் எம்பி எலெக்ஷனில் நிறைய ஓட்டு விழுந்தது. அது மத்தியில் modi க்கான ஓட்டு. பாஜக தொண்டர்களே அதிகமாக போட்டாங்க. நீங்கள் சட்டமன்ற தேர்தல் வைங்களேன், நீங்கள் கன்னியாகுமரியில் சட்டமன்ற தேர்தலில் பாஜக ஓட்டு போடணும், அதிமுக ஓட்டு போடணும்? பாஜக தொண்டன் யாருக்கு ஓட்டு போடுவான்?
அதிமுகவுக்கு போடும்.
விருதுநகர், தென்காசி, அங்கே பாஜக ஜெயிக்குமா ஜெயிக்காதுன்னு பாஜக தொண்டனுக்கு தெரியும். அப்போ திமுக வரக்கூடாது என்று நினைக்கிற பாஜக தொண்டன் யாருக்கு ஓட்டு போடுவான்? இதுதாங்க கணக்கு. அகில இந்திய தலைமைக்கு தெரியாதா? நீங்க உங்க பேச்சை கேட்டு எம்பி எலெக்ஷன்ல விட்டாங்க. அப்படி எம்பி ஜெயிச்சிங்களா? ஒண்ணுமே கிடையாது. அதனால திரும்ப திரும்ப annamalai நான் தொண்டனாக கூட பணியாற்ற தயார், எனக்கு தலைவர் பதவி இருக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த டைலாக்லாம் உங்கள் முகமே உங்களை காட்டி கொடுக்கிறது. என்ன என்ன நடந்ததுன்னு edappadi போய் என்ன சொன்னார், அதற்கு என்ன பதில் கிடைத்தது பாருங்க. கூட்டணி பற்றி அகில இந்திய தலைமை அறிவிக்கும், அந்த இடத்துல நான் இல்லை, முடிஞ்சு போச்சு. என் கட்சி தொண்டனுக்கு நான் பதில் சொல்ல வேண்டும், அவங்கெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க, 50 வருஷமா பாஜக வளருமா வளராதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் என்ன டைலாக்கு? அப்போ உங்களுக்கு இருக்கிற அக்கா மற்றவங்களுக்கு இல்லைன்ற மாதிரி குத்தி காட்டுறீங்க, அப்படிதான் அர்த்தம். திரும்ப திரும்ப தன்னுடைய தவறை நியாயப்படுத்துகிற ஒரு மனப்பான்மையோடு தான் annamalai இருக்கிறார். annamalai தலைவர் பதவி கிடைக்குமா கிடைக்காதா, அவர் வந்து 26 இங்கே தமிழ்நாட்டில் என்ன பொறுப்பில் இருக்க போகிறாரெல்லாம் வேற. ஆனால் இதே வானதி கிட்ட கேள்விக்கும் போது என்ன சொன்னாங்க? கூட்டணி குறித்து அகில இந்திய தலைமை முடிவெடுக்கும். அதுதான் பதில். அதுதான் தலைமைக்கு கட்டுப்பட்ட பதில். உங்களுக்கு கேட்ட கேள்வி பதில் சொல்றதில்ல. ஒன்று வந்து ஏன்னா என் கட்சி நலன் முக்கியம்னா என்ன, மேனேஜராக நான் வந்திருக்கிறேன், நான் கட்சி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி போன முறை பேசிட்டு இப்போ மட்டும் தமிழ்நாடு நலன் முக்கியம். அப்போ என்ன அர்த்தம்? அப்போ தமிழ்நாடு நலனில் கட்சி நலன் இருக்குதா இல்லையா? இதுதான் பிரச்சனை அவர்கிட்ட. எதை எப்படி அணுக வேண்டும் என்று தெரியல. இதனால தான் போய் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட்டில் டோஸ் வாங்கிட்டு வந்து அப்படியே அதை மென்று, அதாவது கடப்பாறை முழுகிட்டு சுக்கு கஷாயம் குடிச்ச மாதிரி பதில் சொல்லிட்டு இருக்கார்.
இல்லை, பொதுவாகவே இப்போ அரசியல் கட்சி அப்படின்னு தொடங்கினா அந்த கட்சிகளோட நலனுக்காக தான் அரசியல் தொடங்கப்படுகிறதா? அரசியல் நடத்துகிறதும் அப்படி தான் இருக்குமா? இல்லை மக்கள் நலனையும் சார்ந்து தான் அரசியல் பண்ண முடியுமா?
முதல்ல ஒரு கட்சி வந்து கட்சி நலனுக்காக தொடங்கவே முடியாது, மக்கள் நலனுக்காக தான் கட்சி தொடங்க முடியும். அப்போது மக்கள் நலன் எதுக்கெல்லாம் என்னென்ன பிரச்சனைக்கெல்லாம் இந்த கட்சி போராடும், எங்களுடைய கட்சியோட கொள்கை என்ன, உங்கள் பிரச்சனை எங்கள் பிரச்சனைன்னு சொல்லி கட்சி வளரணும், கட்சி போராடும். ஆனால் இவர் ஒவ்வொரு முறையும் பாலிசி மாற்றிப்பார். எனக்கு கட்சி வளரணும்னு போன வாரம் பேசியிருப்பார், இந்த வாரம் வந்து இல்லை இல்லை தமிழ்நாடு நலன் முக்கியம். தமிழ்நாடு நலன் முக்கியம்னா இப்போ நீங்கள் அதிமுக கூட்டணி வருவீங்களா வரமாட்டீங்களா? அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டதுன்னு சொல்லி டெல்லியில் சொல்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அதுக்கு பதில் இல்லையே. நீங்கள் வார்த்தைகளால் என்ன வேணால் ஜாலம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவுக்கு மாற்றாக ஒரு தேசிய கட்சி களம் இறங்கி தனித்து ஆட்சி பிடிக்க முடியாது. எம்எல்ஏ எம்பி கூட ஆக முடியாதுங்க.
அதை முதல்ல அவர் உணர மறுக்கிறார். அதுதான் பிரச்சனை.
மொத்தத்தில் டெல்லி விசிட் Annamalai க்கு சாதகமாக பாதகமாக?
இன்னும் ஒரு 10 நாள் 15 நாள் தெரிஞ்சிடும். இல்லை இப்போ கேரளாவுக்கும் தலைவர் பதவி மாற்றி இருக்கிறார்கள். முன்னாடி இருந்த தலைவர் மாற்றிட்டு புதிய தலைவர் போட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அது நடக்குமா நடக்காதா, அது அகில இந்திய தலைமைக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது.
நீங்களும் வானதி மாதிரி பதில் சொல்கிறீங்க.
இல்லை வேறு வழி இல்லையே. இப்போ annamalai நீடிப்பாரா நீடிக்க மாட்டாரான்ற விஷயம் இப்போ வந்து சொல்லியிருப்பாங்கல்ல. நான் ஏற்கனவே பேட்டியில் தைரியமாக சொல்லியிருக்கேன், ஜூன் மாதம் வரை அவர் இருப்பார், அதுக்கப்புறம் ஒரு எலிவேஷன் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. இப்போ எலிவேஷன் இருக்கா இல்லையானே தெரில. கண்டிப்பாக அவர் ஏதோ தேசிய பொறுப்பு, தீனதயாள் உத்தியோக் மார்க்கில் நிச்சயமாக ஒரு பொறுப்பு இருக்குது. அதுதான் சென்ட்ரல் ஆஃபீஸ் ஆஃப் bjp. கண்டிப்பாக அங்கே பதவி இருக்கும், இல்லாமல் இருக்காது.
தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுக்குழு கூட்டம் அன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் தலைவரை விட அதிகம் பேசினவர் aadhavarjuna, அவரை விட அடுத்ததாக பேசினவர் bussyanand, இவர்களெல்லாம் விட குறைவான நேரம் பேசினவர் vijay அப்படின்றது தான். ஆனால் இன்னைக்கு ஒரு டாக் ஆஃப் the down அப்படின்ற மாதிரி எல்லா கட்சிகளையும் தவெகவை நோக்கி பேச வைத்து விட்டார்கள் அப்படின்ற ஒரு சாதுரியமான விஷயமா பார்க்குறீங்களா?
கூட்டணி வரும்னு எதிர்பார்த்தோம். கூட்டணி கிடைக்காத விரக்தியில் அது பேசின வெளிப்பாடு தான் அது. உண்மையில் நான் modi பற்றி பெயரை சொல்லவில்லை என்று கோபித்துக் கொள்கிறீர்கள், கேட்குறீங்க. லியோ பார்க்கணும், லியோ பார்க்கணும், லியோ பார்க்கணும் ஒரு படத்தில் டைலாக் பேசுவேன், அந்த மாதிரி வந்து பெயரை சொல்லணும்னு சொல்கிறீங்க, சொல்லிட்டேன் வச்சுங்க அப்படிங்கிறார். இதெல்லாம் சினிமாத்தனமாக இருக்கிறது. மொத்தத்தில் தவெகவினுடைய பொதுக்குழு கூட்டம் ஒரு ரசிகர் மன்ற கூட்டம் போல அல்லது பள்ளி கல்லூரிகளில் நடந்த பேச்சு போட்டி போல தான் இருக்குது, வேறு ஒன்றுமே கிடையாது. மூச்சை தம் கட்டிக்கிட்டு எதுக்கு எதை பேசணும், எதுக்கு என்ன சொல்லணும், அரசியல் கூட்டம் இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தவெகவுடைய பொதுக்குழு கூட்டம் மக்கள் மத்தியில் போய் எப்படி ரீச் ஆயிருக்குன்னா, இதை பார்த்துட்டு ஒருவேளை தவெகவில் எம்எல்ஏ வேட்பாளர் பதவி கிடைத்தால் அதை வைத்துக்கொண்டு நம்ம ஜெயிக்க முடியுமா ஜெயிக்க முடியாதான்னு இல்லை. அவன் ஒரு கனவு இருப்பான்ல, அவன்லாம் இப்பா எம்எல்ஏக்கு விண்ணப்பம் கூட பண்ண கூடாதுன்னு நினச்சிருப்பான். அப்படிதான் இருக்குது. நீங்கள் என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்கிறீங்க? modi பேரை சொல்லிட்டா போதுமா? திமுக பேரை சொல்லிட்டா போதுமா? திமுக ஆட்சியில் நடந்த பிரச்சனைகள் என்ன, நிர்வாக சீர்கேடுகள் என்ன, ஊழல்கள் என்ன, என்னென்ன துறையில் என்னென்ன அலங்கோலங்கள் நடக்கிறது, இதை பட்டியல் போடணும். அப்போதான் மக்களுக்கு தெரியும். உடனே கரப்ஷன், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீங்கள் பொத்தாம் பொதுவாக சொல்லி என்ன பழக்கம், அது என்ன ஒரு நடைமுறை? புதுசாக கண்டுபிடிச்சிங்களா? தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடும்பம் வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் இருக்க வேண்டும். ஆனால் ஒரே குடும்பம் வாழ வேண்டுமான்னு கேட்குறாரு. இது ஏதோ புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி திமுக வந்து குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், திமுக ஒரே குடும்பம் உச்சபட்ச பதவியில் இருக்கிறது. இதுன்னு நீங்கள் புதுசாக கண்டுபிடிச்சிங்களா? காலங்காலமாக சொல்கிறது தானே.
எல்லாம் சொன்னாலும் இப்போ aadhavarjuna மன்னராட்சி அப்படின்லாம் அவர் ஏற்கனவே பேசிகிட்டு இருந்தார். விசிகாவில் இருக்கும்போதே பேசின அந்த வார்த்தை தான். ஆனால் அப்போது இல்லாத ஒரு அந்த வார்த்தைக்கான வீரியம் vijay பேசும்போது திமுகவிலிருந்தே அதுக்கான விமர்சனத்தை, கண்டனத்தை தெரிவிக்கிறாங்களே. திமுக பேசாமல் தவிர்த்து வந்த ஒரு கட்சியை இன்னைக்கு பேச வைத்து விட்டார்கள் அப்படின்னு பார்க்கிற பார்வை இருக்குதுல்ல.
அதாவது இதுக்கு முதலமைச்சர் stalin ஏ வந்து ரியாக்ட் பண்ணிட்டார். நேற்று தொடங்கிய கட்சிகள் கூட ஆட்சிக்கு வர வேண்டும் ஆசைப்படுங்கன்னு விமர்சித்தார். உடனே எங்களை பற்றி பேசுறாங்க. உங்களை பற்றி பேசிவிட்டதால் மட்டுமே உங்கள் கட்சி வளர்ந்து விட்டதாக கருத முடியுமா? முடியாது. இன்னும் 64,000 பூத்தில் 54,000 பூத்துக்கு தான் நீங்கள் ஆள் போட்டிருக்கீங்க. இன்னும் 10,000 பூத்து, 10,000 பூத்துக்கு ஆள் போடாமலே dmk வெர்சஸ் tvkங்கிறீங்க. ஒரு 10,000 பூத்துக்கு ஆளை போட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பதில் இருக்கா அவர்கிட்ட? ஒரு கட்சி என்றால் என்ன கட்டமைப்பு இருக்க வேண்டும். அந்த கட்டமைப்பு இல்லாவிட்டால் உங்க பக்கம் யாருமே வரமாட்டாங்க. அவருக்கு என்ன பிரச்சனை தெரியுங்களா? aadhavarjunக்கு vijayக்கு கூட்டணி வரும் என்று கனவோடு காத்திருந்தார் vijay. இப்போ கூட்டணி வந்து அதிமுக பாஜகவுடன் பேசி முடித்து விட்டது. இப்போ edappadi தலைமையில் தான் தமிழ்நாட்டில் கூட்டணி அமையும். என்னதான் பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி என்றாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை edappadi பழனிசாமி தான் தீர்மானம் செய்வார். தொகுதிகள் எண்ணிக்கை, எந்தெந்த தொகுதிகள் எல்லாத்தையும் எப்படி edappadi டீல் பண்ணுவார் தெரியுங்களா? நீங்கள் என்னதான் பவரில் இருந்தாலும் சரி, பவரில் இல்லைனாலும் சரி, பாஜகவுக்கு ஒரு ப்ளஸ் இருக்கும். ஏன்னா சென்ட்ரலில் ஆட்சியில் இருக்கிற கட்சி. ரெண்டாவது வம்பு வழக்குன்னு போட்டு டார்ச்சர் பண்ணாமல் இருப்பாங்க. அதுக்காக bjpக்கு ஒரு எட்ஜ் இருக்கும், அட்வான்டேஜ் இருக்கும். அவங்க கேட்குற தொகுதிகள் ஒரு 20 தொகுதியில் கூடுதலாக தரலாம், நம்பர்ஸு கொடுக்கலாம், அல்லது கேட்கிற தொகுதிகள் கிடைக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு பாஜக டீல் பண்ணிட்டாங்க admk, அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி, ஒருவேளை தேமுதிக திமுக பக்கம் போகலாம் தேமுதிக, இப்படி ஒவ்வொரு கட்சியாக முடிச்சுக்கிட்டு vijay வந்து காத்து கொண்டிருப்பார். எப்போ? பிப்ரவரி மாதம் கூப்பிடுவாங்களா கூப்பிட மாட்டாங்களா, கூப்பிடுவாங்களா கூப்பிட மாட்டாங்கன்னு காத்து கொண்டு கடைசியில் என்னங்க நம்மளை கூப்பிடல, ஏதோ பேசுங்கன்னு சொல்லி தூது விட்டா அவர் டிசைட் பண்ணுவார். அப்போ தம்பி உங்களுக்கான தொகுதி அப்படின்னு சொன்ன கூட பரவாயில்ல, vijayக்கு ஷாக் ஆயிடுவார். அவரோட தொகுதி வந்து அவர் கேட்குற தொகுதி கொடுத்துருவார். vijay எந்த நான் நிற்கிற தொகுதி எடுத்துங்க தம்பின்றார். ஆனால் அவர் கேட்குற தொகுதியெல்லாம் கொடுக்காம, தம்பி நீங்கள் தூத்துக்குடி கேட்குறீங்களா, அங்கே திமுகவில் கீதா ஜீவன், அடுத்து அதிமுகவில் யார் போட்டிடுறாங்க அங்கே போய் நிறுத்துனுவாங்க உங்கள் கேண்டிடேட். அடுத்து சென்னையில் சீட் வருமா வாங்கிக்கோங்க, திமுகவில் துறைமுகம் தொகுதி சேகர்பாபு போட்டிடுவார், அந்த தொகுதியில் வேற யாருன்னா நீங்கள் போட்டிடுங்க. இப்படி வலிமையான கேண்டிடேட் எங்கெல்லாம் அதிமுக சவாலோ அந்த தொகுதியில் போய் நிற்க வைப்பார். இதான் செய்வார். vijayக்கு வந்து தொகுதி கிடைத்தாலும் ஆட்கள் கிடைக்க முடியாது, நின்று ஜெயிச்சுட்டு பாரு, நாங்கள் ஆதரவு தரோம். இந்த மாதிரி சிக்கல் இடியாப்ப சிக்கலை போய் vijay மாட்டுவார். அரசியல் என்பது சாதாரண விஷயம் இல்லை, எப்படி டீல் பண்ணுவாங்கன்னு தெரியாமல் பேசிட்டு இருக்காரு.
இல்லை, நீங்கள் அதிமுகவோட கூட்டணி அவர் காத்திருப்பார் அப்படின்ற காரணத்தை சொல்கிறீங்க. ஆனால் விஜய் பேசுறது சொல்லும்போது தமிழ்நாட்டில் ரெண்டே பேருக்கிடையே தான் போட்டி, ஒன்று tvkயோட dmkயோட, இந்த ரெண்டு தான் போட்டி அப்படின்றாரு. அப்போ அங்கே அதிமுகன்றது சீன்லேயே கொண்டு வராமல் தவிர்க்கும் போது அதிமுக ஒரு பொருட்டாவே விஜய் கருதலை அப்படின்றது தெரியுது இல்லை?
அதுதான் அரசியல், அப்படிதான் பேசி ஆகணும். அவர் எப்படி ஒத்துப்பார்? இப்போ கூட்டணி தயார் எப்படி ஒத்துப்பார்? பாஜகவுடன் அதிமுக கூட்டணி முடிந்து விட்டது, இப்போ நான் கூட்டணிக்கு ரெடின்னு எப்படி சொல்லுவார்? ஏங்க, வைகோ பேசாத பேச்சாங்க. திமுக எதிர்த்து வெளியே வந்து கட்சி தொடங்கி அந்த கட்சியோட வந்து எப்படி பேசினாரு? சரி, அவரை ஜெயிலில், வேலூர் ஜெயிலில் போட்டது யாரு? போடால அதிமுக ஜெயலலிதா போட்டாங்க. அந்த ஜெயிலேருந்து கூட்டிட்டு வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நிற்க வச்சு அந்த கட்சி ஜெயிக்க வச்சு 2006 எலெக்ஷன் இங்கே இருந்தாரா? திமுகவோட இருந்தாரா? திருச்சி மாநாடு எப்படி எஸ்கேப் ஆனார் வைகோ? ஏன் அதிமுக போனார்? அவர் பேசின பேச்சு என்ன? ஒரு வருஷத்துக்கு மேல ஜெயிலில் போட்ட மதிமுக கட்சி எப்படி அதிமுக போச்சு? சரி, விஜயகாந்த் ரெண்டு கட்சியும் சமமாக தான் பார்த்தார். ரெண்டு ஊழல் கட்சி தான் சொன்னார். திமுக அதிமுக ரெண்டு எலெக்ஷன் சந்திச்சார், 2006, 2009, 2011 அதிமுக போயிட்டாரு. இந்த மாதிரி இப்படிதான் பேசணும். சாமியார்கள் கட்சி, பரதேசிகள் கட்சி, பண்டாரங்கள் கட்சின்னு கட்சியோட திமுக கூட்டணி வைக்கலையா? 2011 மேலே ரைடு நடந்துட்டு இருக்கு. எங்க கலைஞர் டிவியில் ரைடு, கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை, காங்கிரஸோட பயணிக்கலையா? அரசியல் என்றால் எல்லாம் இருக்கும். நான் கூட்டணிக்கு வரமாட்டேன்னு தான் சொல்ல முடியும். 2026 ஜனவரி பிப்ரவரியில் விஜய் என்ன ஆவார் நான் இப்போ சொல்கிறேன். கூட்டணி இல்லாமல் அவரால் தனித்து நிற்கவே முடியாது. 234 தொகுதியில் கேண்டிடேட் போட முடியுமாங்க? திமுக எதிரின்றார்ல, திமுக tvk போட்டி நிற்க சொல்லுங்க. 234 கேண்டிடேட்டுக்கு ஆள் இருக்கா? அவர் களத்தில் வந்து நிற்கும் போது அவருக்கு தெரியும் யதார்த்தம். அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் aadhavarjun சொல்றார். என்னென்னவோ 50 நிமிஷம் பேசினார், அதில் என்ன அரசியல் இருக்கு அவர் பேசுனதுல?
நீங்கள் சொன்ன வைகோ வைத்து திமுக என்ன செய்தது, அழித்தது, விசிகாவையும் அப்படித்தான் அழிக்கப் போகிறது அப்படின்றாரு. வேங்கை வயல் குறித்து திருமாவளவன் ஏன் பேசவே இல்லை அப்படின்றாரு. வேங்கை வயலுக்கு விஜய் செல்ல போகிறார் அப்படின்றாரு. ஸோ விசிகாவில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்துகிறார். இன்னொரு பக்கம் சிபிஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வந்து ஏன் அமைதியாக இருந்தது, இன்றைக்கி தான் போராட்டம் நடத்துதுன்னு பேசுகிறாரு. annamalai போராட்டம் நடத்துகிறான்னு சொல்லிட்டு சட்டையை அவுத்துட்டு சாட்டையால் அடிச்சிட்டு இருக்கிறீங்களங்க அப்படின்னு பேசுகிறாரு. இப்போ எல்லா பக்கமும் தமிழக வெற்றி கழகம் இந்த விமர்சனத்தை வைக்கும்போது எல்லோரும் பேசும்போது ஏதோ ஒரு புகழ் வெளிச்சம், ஒரு லைம் லைட்டில் தவெக இன்னைக்கு மின்னி கொண்டு இருக்கிறது அப்படின்னு தெரியுதா?
மக்கள்கிட்ட இதெல்லாம் வந்து இன்னைக்கு பேசு பொருளாக இருக்கும். ஆனால் இந்த தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி 3-4 மாதங்கள் என்னென்ன பிரச்சனைகள் வெடிக்குமோ அது அப்படியே போய் நிற்கும். டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த நேரத்தில் இருக்கிற பிரச்சனைகள் மற்ற பிரச்சனை எதிரொலிக்கு இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்கள் aadhavarjun பேசுறதா இருக்கட்டும், ஆனந்த் பேசுறதா இருக்கட்டும், இல்லைன்னா நிர்மல்குமார் பேசுறதா இருக்கட்டும், எதுவுமே ஒரு பொருளோட அர்த்தத்தோடு இருக்கிறதா கிடையாது. நிர்மல்குமார் பேசுகிறாரு, பாவம் பாஜகவில் அதிமுகவில் இருந்துட்டு போயிருக்காரு. எங்களை பார்த்து கட்டமைப்பு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அண்ணா ஆட்சி பிடிக்கும்போது திமுக கட்டமைப்பு இல்லைங்கிறார். ஏங்க, 1949 கட்சி தொடங்கிய திமுக எத்தனை தேர்தல் சந்திச்சுது? 3 தேர்தல் சந்திச்சுது. திமுக 52, 57, 62. அப்போ 3 தேர்தல் சந்திச்சிருக்கு. நாலாவது தேர்தல் 1967. 4 தேர்தலை சந்தித்த ஒரு கட்சிக்கு கட்டமைப்பு இல்லைன்னு பேசுகிற அளவுக்கு தான் அந்த கட்சியில் பொறுப்பாளர் இருக்கிறாங்க. aadhavarjun என்னென்னா அவருக்கு பல பஞ்சாயத்து பல பிரச்சனைகள் சொல்கிறாரு. அதனால் நீங்கள் என்ன சொன்னாலும் விசிகா கட்சியில் குழப்பம் வருது, மார்க்சிஸ்ட் கட்சியில் குழப்பம் இருக்குது. கண்டிப்பாக திமுக கூட்டணியில் கொஞ்சம் வருத்தங்களும் வேதனைகளும் இருக்கிறது. அந்த கூட்டணி இன்டாக்டாக இருக்கா, உடைய போதா இப்போ தெரியாது. உங்கள் கூட்டணி விலகி இங்கே வரப்போதா, தவெக வரப்போதா நமக்கு தெரியாது. ஆனால் உங்கள் கட்சியினுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு நான் சொன்னேன். உங்கள் தொகுதியை வந்து நீங்கள் தீர்மானிக்க முடியாது. நீங்கள் தனியாக போட்டியிட்டீர்கள் என்றால் உங்கள் நிலைமை என்னன்றது விஜய்க்கு நன்றாக தெரியும். அதனால தான் அவர் வந்து உஷாராக இப்போ என்ன ஒன்றா பேசலாம். இதே டைலாக்கை 2026 பிப்ரவரி பேசுவாரான்னு பார்ப்போம். கூட்டணிக்கு அவர் உறுதியாக செல்வார் என்பதை அடித்து சொல்கிறேன்.
நன்றிங்க சார்.
நன்றி.